Hi and welcome back. It's me Riya. And இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மர்மமான ஒரு நபர் கூட தான் வந்து இன்டர்வியூ செக்ஷனுக்கு வந்திருக்கோம். அந்த மர்மமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே. யா, எடுத்த உடனே உங்க பேருக்கு பின்னாடி இருக்க அந்த மர்மம் என்ன எஃப்ஜே?
பேருக்கு பின்னாடி மர்மம்லாம் ஒன்றும் கிடையாது. என் பேர் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான நேம்.
ஆ.
ஸோ அதை வந்து கொஞ்சம் என்னோட டார்கெட் வந்துட்டு ரூரல் ஆடியன்ஸை டேப் பண்ணும் அப்படின்றது தான் ஒரு டார்கெட். ஸோ அந்த நேமை வந்து ரெஜிஸ்டர் பண்ணும் போது அவங்களுக்கு அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஸோ அப்படி இருக்கிறதுனால ரெண்டு ஆல்ஃபபெட் இருந்தால் ஈஸியாக போயிடுவாங்க அப்படின்றதுக்காக எஃப்ஜே அப்படின்னு.
ஆனா உங்க ஆக்சுவல் நேம் என்ன?
அதை சொல்லக்கூடாதுன்னு தான் எஃப்ஜேன்னு வச்சுருக்கேன்.
அடுத்ததான் ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின்.
ம்
நீங்க வந்து எங்ககிட்ட ரிவீல் பண்ணுவீங்களான்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
ஆனா நீங்க பிஆருக்கு எவ்வளவுதான் ஸ்பெண்ட் பண்ணீங்க?
சத்தியமாக ஒத்த பைசா ஸ்பெண்ட் பண்ணல.
உண்மையாவே உங்களுக்கு பிஆரே இல்லையா அப்போ?
பிஆரே கிடையாது.
ஸோ வந்து அந்த வெட்டிருவேன், குத்திருவேன், அவ்வளவுதான் என்கிட்டலாம் வச்சுக்கிட்டா.
நோ குத்திடுவேன், ஒன்லி வெட்டிடுவேன்.
ஆ ஓகே, வெட்டிருவேன், அவ்வளவுதான் என்கிட்டலாம் வச்சுக்கிட்டா. என்னதான் செய்வீங்க நீங்க?
அது என்னன்னா ஒரு எமோஷன் என்ன ஆயிடுச்சுன்னா டே 1 அது.
ஆ
ஸோ உள்ளே போகும்போதே வந்து வாட்டர்மெலன் Star இருந்தார் திவாகரன், அவர்கிட்ட தான் இந்த வார்த்தை வந்துச்சு. என்னன்னா ரம்யா பேசிட்டு இருந்தாங்க. ரம்யா பேசும்போது அவர் வந்து கையை நீட்டி நீட்டி என்ன நீ என்ன நீ அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு.
ஆ
பேசும்போது ரம்யா வந்துட்டு அண்ணா நீ என்னென்ன கேட்குற அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து கையை நீட்டி என்கிட்ட பேசாத, கையை நீட்டி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
சொல்லிட்டு அவரே வந்துட்டு மூஞ்சி கிட்ட கையை எடுத்துட்டு வந்து பேசும்போது நான் வந்துட்டு கையை தூக்கி பேசாத, கையை வெட்டிடுவேன் அப்படின்றத வந்துட்டு ஒரு ஒரு ஃப்ளோல ஏதோ
ஆனா என்ன தெரியுமா, நீங்க உள்ள போகும்போது இல்ல எனக்கு ஒரு ஹோப், அந்த போனதுல எனக்கு ஒரு ஹோப் இருக்குன்னா எனக்கு இந்த பையன் மேலதான் இருக்குன்னு இருந்தேன். பார்த்தா அவ்வளவுதான், சரி ஓகே ஓகே ஃபைன் அவ்வளவுதான் ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வார்னிங் வந்துச்சு. ஒரு வார்னிங்க்கு அப்புறமும் நீங்க அதே பண்றீங்க. அடுத்து ஒரு வார்னிங் வந்துச்சு, அப்பவும் நீங்க அதே பண்ணும்போது இது வந்து ஒரு பேட்டர்ன் ஆஃப் திங்கா இருக்குன்னு நினைக்கிறேன்.
2 வார்னிங் வந்துச்சு இந்த மாதிரி.
ம்
ரெண்டாவது வாட்டிக்கு மேலே பண்ணலை. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்படி ஒரு எமோஷனில் கத்திட்டேன். அடுத்த வாட்டி வரும்போது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூவாக இருந்தது அது.
ம்.
அது என்னன்னா நம்ம உள்ள வந்து லைக் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களோட பேசும்போது அவங்கள ஹக் பண்ணுறதை வந்துட்டு ரொம்ப தப்பாக ஒன்று
ஆனா ஜென்ரலா எஃப்ஜேக்கு பயங்கர கோவம் வரும்.
தெரியல. இங்கே போய் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு எஃப்ஜேக்கு பயங்கரமாக கோவம் வரும்னு.
ஆனா இது வெளியிலலாம் இது பண்ண மாட்டீங்க. வெளியில இந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, பிசிக்கலா போய் அடிக்கிற அது எதுவுமே இல்லை. ஆனா வந்து எஃப்ஜே பார்க்கும்போது ஐயோ இந்த பையன் கிட்ட போய் பேசினா அடிச்சிருவான் போல அப்படி இருக்கு. உங்களை வந்து நிறைய தடவை பிக்பாஸ் வந்து பா தூங்காதப்பா தூங்காதப்பா, இங்க எதுக்கு வந்துட்டேன்னு மறந்துட்டு தூங்காதப்பான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்காரு.
ம்
எனக்கெல்லாம் லைவ் பார்க்கும்போது காண்டா இருக்கும், என்னடா தூங்கினே இருக்கான் இவன், எதுவுமே பண்ண தூங்குறான், எழுப்பி விடுறாங்க, திருப்பியும் அடுத்த நாள் சொல்றாங்க, திருப்பியும் தூங்குறான், திருப்பியும் தூங்குறான். வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ற வரையும் இந்த விஷயத்த நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கல்ல, அது எனக்கு பார்க்கும்போது அது மல்டிபிள் டைம்ஸா இருந்தது.
ம்
ஆக்சுவலா அது எத்தனை தடவை நடந்த விஷயம்?
ஸோ உள்ள என்னன்னா நமக்கு வந்துட்டு எப்போ தூங்குறோம், எத்தனை மணிக்கு தூங்குறோம், எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், இப்போ கூட எனக்கு என்ன டைம்னு தெரியாது.
ம்
ஸோ உள்ள அப்படி ஒரு ரொட்டீன் ஸ்லீப் சைக்கிளே இல்லாததுனால வெளியில இருக்கும்போது நான் நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒரு 3 டேஸ் கூட நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அப்படி ஒர்க்னு ஒன்று வந்துட்டு பண்ண ஆரம்பிக்கும் போது அப்படி போவோம். இங்கே ரொட்டீனே ஃபுல்லாக சேஞ்ச் ஆனதுனால எப்போ கண்ணு சொக்குது, எப்போ வந்துட்டு இல்லை அப்படின்றதே தெரியல.
லைட்டா சொக்கும் போதே பார்க் பண்ணிடுறாங்க, அதனாலதான் அவ்வளோ ஆயிடுச்சுன்றீங்க.
இருக்கலாம்.
ஆதிரை உள்ள இருக்கும்போது நீங்க கனிக்கிட்டையும் ரம்யா கிட்டயும் சொன்னீங்க இந்த மாதிரி, கனிக்கிட்ட சொன்னீங்க வெளில ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சிருக்கா, ஆனா இப்ப வந்து என்ன லவ் பண்ணுனா இது எப்படி அந்த பையனுக்கு கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறது கனிக்கிட்ட சொன்னது.
லவ் பண்ணனான்ற வேர்ட் நான் யூஸ் பண்ண மாதிரி தெரியல. நான் வந்து
பாய் என்கிட்ட இப்படி பண்ணா இப்படி பண்ணா
She has a boyfriend. ஆனால் அதை வச்சுட்டு அவ வந்துட்டு எமோஷ்னலி என் கூட பாண்ட் ஆகுறது.
சேம் திங், நான் இப்படி பண்ணா நான் லவ் பண்ணான்னு சொல்ல.
ம்
செகண்ட் திங் வந்து ரம்யா கிட்ட சொல்லியிருந்தீங்க, இங்க வந்து என்ன லவ் பண்ணு லவ் பண்ணுனா நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இது இந்த டேர்ம் வந்து யூஸ் பண்ணீங்க.
ம் அது எனக்கு தெரியலை. அது எனக்கு தெரியல. அது அங்கே உள்ளேயும் சொன்னாங்க, பட் எனக்கு தெரியல.
ஸோ இது இந்த டேர்மே யூஸ் பண்ணீங்க.
ம்.
ஸோ எனக்கு என்னன்னா இவ்வளோ கிளாரிட்டியா வந்து கனிக்கிட்டயோ ரம்யா கிட்டயோ எனக்கு நோன்னு சொல்ல தெரிஞ்ச எஃப்ஜேக்கு ஏன் ஆதிரை கிட்ட அந்த கிளாரிட்டியோட நோ சொல்ல தெரியல?
இது ஸ்டார்டிங்லேயே நாங்கள் ரெண்டு பேரும் பேசும் போதே வந்து நான் அதனால தான் கொஞ்சம் நான் வந்துட்டு டிஸ்டன்ஸ் ஆக ஆரம்பித்தேன்.
The one thing is நீங்க டிஸ்டன்ஸ் பண்றீங்கல்ல, இப்ப தள்ளி தள்ளி போறது சம் பீப்புள் don't understand.
ம்
நோன்றது தான் தள்ளி போறது, it's no, கரெக்ட் தான்.
ம்
பட் ஆனா சர்டைன் டைம்ல நீ என்கிட்ட இப்படி பண்ணாத, நீ என்கிட்ட இதை சொல்லாத, என்கிட்ட இப்படி நடந்துக்காத அப்படிங்கறத நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணணும்.
ம் ம்
அண்ட் அதனால தான் உங்களுக்கு ஒரு பெரிய கிளாஷே உங்களோட இந்த ஜேர்னில நடந்தது. திருப்பி நீங்க அவங்க கிட்ட பேசுனதுல நான் தப்பு சொல்ல மாட்டேன், அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்கணும்னு தோணுது.
ம்
That's what I feel.
Okay.
அடுத்து வந்து it's little personal question. You have a girlfriend outside, right?
இல்லையே
சரி, ஓகே.
இல்லையே என்ன?
கேர்ள் ஃப்ரெண்ட் அவுட் சைட்ல இல்லைன்னே வச்சுக்கோங்க. அந்த இல்லையிலே உங்களுக்கு புரிஞ்சிரும் அது என்ன இல்லைன்னு. பட் எனக்கு என்ன கேள்வினா, இப்போ உள்ள இருக்க நிறைய பேருக்கு பாய் ஃப்ரெண்டும் வெளியில இருக்குன்னு சொல்றீங்க, கேர்ள் ஃப்ரெண்டும் வெளியில இருக்காங்களோ இல்லையோன்ற மாதிரி பிரச்சனை. ஆனா உள்ள நீங்க வந்து ஆதிரை வச்சு விளையாடுறீங்களா, இல்ல ஆதிரை உங்களை வச்சு விளையாடுறாங்களா, நீங்க வியானாவை வச்சு விளையாடுறீங்களா, வியானா உங்களை வச்சு விளையாடுறாங்களா எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா நீங்க எல்லாரும் எங்களை வச்சு விளையாடுறீங்க. You people think that we are audience are fool. ஏன்னா லவ் கண்டென்ட் கிரியேட் பண்ணி உள்ளே இருக்கணும்னு ஏன் அதை அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்றீங்க?
This is the point. எனக்கு அந்த ஸ்பேஸ் யாருக்குமே கொடுக்க வேண்டாம். லவ் கண்டென்ட் கிரியேட் பண்ணணுன்றது என் ஐடியாவே கிடையாது. அண்ட் அதை வந்துட்டு ஸ்ட்ராட்டஜியாக வந்துட்டு நிறைய பேர் யூஸ் பண்ண வந்திருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லவ்ன்ற ஆங்கிள்குள்ளேயே போக வேண்டாம். அதுதான் நான் வந்து பாரு கம்ருதீன் இருக்கும் போதும் வந்துட்டு நான் சொல்லிட்டே இருந்தேன், லவ் ஆங்கிள் வந்துட்டு இங்கே வேண்டாம்.
ம்
நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், லவ் ஆங்கிள்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டு I'm not ready to go in அப்படின்னு.
ம்
அப்படி இருக்கும் போது நானே first of all love angle ஒன்று பண்ணணுன்ற ஒரு ஐடியாவே கிடையாது.
ம்
அதுக்காக தான் ஆதிரைக்கு வந்துட்டு உள்ளே இருக்கும் போது உள்ளே இருக்கிறதே வந்துட்டு ஒரு 20 பேர் தான். ஸோ அந்த 20 பேர்ல யார் நம்மக்கிட்ட என்ன எமோஷனில் வராங்க, அவங்க வந்த எமோஷன் உண்மையான எமோஷனான்றதை கூட வந்துட்டு நம்மளால உள்ள ப்ரெடிக்ட் பண்ண முடியலை.
ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
அப்படி இருக்கும்போது I did not want to give that space to anyone. So அப்படி இருந்ததுனால தான் I distanced myself from everyone. So என்கிட்ட யார் வந்தாலும் இந்த மாதிரி நான் வந்துட்டு நோ அப்படின்னு சொல்லிட்டு போனது. மற்றபடி பேசின எல்லாமே வந்து I was very clear, no love, nothing, அந்த மாதிரி ஒரு ஆங்கிளே கிடையாது. எமோஷ்னல் பாண்டிங்குன்றதை ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுனால தான் எனி கைண்ட் ஆஃப் எமோஷன். இப்போ Kani was very close to me, அக்கா. பட் கேம்னு ஒன்று வரும்போது எனக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாது. Sabari was very close to me.
But ஆனா அது அப்படி தெரியல எஃப்ஜி. நீங்க வந்து ஒரு செர்டைன் பேட்டர்னை ஃபாலோ பண்ற ட்ரை பண்ண மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆதிரை கூட ஒரு செர்டைனிட்டி ஏதோ ஒன்று வந்தது, அதுக்கப்புறம் அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் திருப்பி நீங்க வியானா கூட செர்டைனிட்டி வந்தது இல்ல. ஸோ இது வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிச்சு. More then
It was very clear. நான் உள்ளே இருக்கும் போதே இதை வந்துட்டு நான் கிளியர் பண்ணியாச்சு. என்னன்னா ஆதிரையோட ஸ்டார்ட் ஆனதுமே வந்துட்டு it was a pure bond. So start பண்ணும் போதே வந்து we were very clear. உள்ளே போகும்போது நமக்கு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாராச்சும் கிரியேட் ஆவாங்க. அந்த மாதிரி கிரியேட் ஆனதுல தான் first Aathirai was very connected to me. So அந்த ஒரு பாண்ட் எங்களுக்கு கிரியேட் ஆச்சு.
2 வாரத்துலயேவா எஃப்ஜே?
2 நாள்ல ஆனால் கூட எனக்கு தெரிஞ்சு அங்கே தப்பு இல்லை. ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு இப்போ நீங்களே வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு ஃபோன் இல்லாமல் கேளுன்னு சொன்னால் உங்களால் கேட்கறதுக்கு வந்துட்டு எப்படி யோசிக்கணும்னு தெரியாது.
ம்
ஸோ அப்போ நம்ம ரெண்டு பேர் வந்துட்டு பிரெயின் ஸ்டார்மிங் பண்ணி ஏதாச்சும் பண்ணும் போது தான் வந்துட்டு அந்த கனெக்ட் ஒன்று கிரியேட் ஆகுது.
ம்
ஸோ அது உள்ளே போன உடனே ஒரு கிளாஸ்ட்ரோஃபோபிக்கான ஸ்பேஸ்க்குள்ளே இருக்கும் போது அது 2 நாள்லயே கிரியேட் ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு தப்பு இல்லை. அது வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்னா அந்த ஃப்ரெண்ட் ஜோனுக்குள்ளே மெயின்டைன் பண்ணோம், அதுக்கு மேலே போகக்கூடாதுன்றதுல I was very clear. So அது போன உடனே அதுக்கப்புறமா Viana was literally my enemy.
ம்
Viana லாஸ்ட்டாக வெளியே போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும்
ஆமா, enemy turn out to be a ஃப்ரெண்டே எங்களுக்கு பயங்கர ஷாக் தான்.
எனக்கே ஷாக்கு தான் அது.
அதுக்கப்புறம் அது க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆனது இன்னும் பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னா, ஆதிரை வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது எஃப்ஜேவும் வியானாவும் ஒரு ஜோன்ல இருந்தாங்க. அது ரொம்ப ஜென்யூனா இருக்க பட்சத்துல ஆதிரை வந்ததுக்கு அப்புறமும் அந்த whatever certainty you have with Viana அது அப்படியே தானே இருந்திருக்கணும். ஏன் அதுக்கப்புறம் பிரேக் ஆச்சு? ஏன் அதுக்கப்புறம் பிரிஞ்சு போனீங்க?
கரெக்டா இதை கேட்குறீங்களா?
ஆமா கேக்குறேங்க.
நல்ல கேள்வி. இதுக்கு நான் வந்துட்டு கிளியர் பண்ணுறதுக்கு இந்த இடத்த தவிர எனக்கு எங்கே கிடைக்கும்னு தெரியாது.
அடுத்த கேள்வி.
ஆதிரை வந்தது வாஸ் சண்டே. சண்டே எபிசோடில் தான் ஆதிரையோட என்ட்ரி நடக்குது. சாட்டர்டே எபிசோடு வந்து நடக்கும் போது அப்போ வந்து சேது நான் சொல்லும் போது லைக் எனக்கும் வியானாக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறதையே வந்துட்டு வெளியில வந்துட்டு ஒரு அதை எந்த ஆங்கிளில் பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல.
எல்லா ஆங்கிள்லயும் பார்த்தோம். நீங்க வந்து சொன்னீங்கல்ல, யாருக்கிட்ட சாப்பாடு ஊட்டும் போது அவங்க கேட்டிருப்பாங்க, அவளும் இந்த மாதிரி சாப்பாடு ஊட்டிருக்காதானே அப்படி சொல், அவ ஊட்டுறதும் நீ ஊட்டுறதும் ஒன்னா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
சொல்லியிருக்கீங்க, வெளில சொல்லியிருக்கீங்க, வெளில போக அது ஞாபகம் இருக்காது.
நான் தான் சொல்றேன், எல்லாம் நான் பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு உங்ககிட்ட பேச முடியும்.
ஆமா, டெஃபினட்டா ஞாபகம் இருக்காது.
ம் ம்
But I am telling you, அதை சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து வெளியில போனதுல நீ யாரை ரொம்ப மிஸ் பண்ற அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நான் வந்து பிரவீன் சொல்லியிருப்பீங்க, பிரவீனை நான் மிஸ் பண்றேன்.
ம்
ஆதிரி அப்படின்னு, ஆதிரி நான் ஏன் மிஸ் பண்ணுன்ற மாதிரி ஒரு டோன்ல பேசியிருக்கீங்க.
ம்
அவங்க வெளியில போகும்போது you definitely have a hint, இவங்க போறதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருப்போம்னு.
இல்லை, எனக்கு அது ஒரு பாயிண்ட் கூட வரல. ஏன்னா the reason I told Praveen was அது ஒரு கனெக்ட் பிரவீனோட அந்த ஹிப்ஹாப்ன்ற ஒரு விஷயத்தினால ஒரு பிரதர்ஹுட் அப்படின்றது இருந்தது.
இல்ல, இது எனக்கு புரியுது. உங்களுக்கு அது கனெக்ட், which means Aathirai போனதுக்கு நீங்க காரணம் இல்லைன்னு உங்களுக்கு தோணினாலும் சரி, இதெல்லாம் ஒரு பொண்ணுகிட்ட சொல்லும் போது அப்போ what we feel.
ம் ம் அதுதான், அது நாங்கள் பேசும் போதே we were very clear. அந்த டைம்ல வந்து Viana was very close with Vikkals and Subiksha.
ம்
So இவங்க ரெண்டு பேரோட க்ளோஸாக இருக்கும்போது சுபிக்ஷாவோட அவளுக்கு ஒரு எமோஷனல் பாண்டிங் வந்து அவங்க கேம் அஃபெக்ட் பண்ணுதுன்றதுனால அவங்க ரெண்டு பேர் மியூச்சுவலாக பேசி they stop talking, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கும் போது விக்கல்ஸ் வாஸ் ஆல்சோ that.
ம் ம் இப்ப நீங்க சொல்றதுக்கே நான் வரேன். விக்கல்ஸ் கிட்டயும் உங்ககிட்டயும் க்ளோஸா இருந்த ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்றீங்க. விக்கல்ஸ் கிட்ட she mention literally like, நான் விக்கல்ஸ் ஹக் பண்ணும்போது எனக்கு ஒரு வராத ஒரு ஃபீல் உன்னை ஹக் பண்ணும்போது எனக்கு வருது அப்படின்னு சொல்றேன். If this is, இப்போ நான் இதை பாக்குறேன்னா எனக்கு இது வந்து அந்த ஒரு டோன்ல தெரியாதா? காதலுன்ற ஒரு டோன்ல தெரியாதா இது?
அது காதல் கிடையாது, தெளிவாக சொல்லிடுறேன். விக்கல்ஸ் கிட்ட ஹக் பண்ணும்போது வராத ஃபீல்னு சொன்னது வந்துட்டு it was not that feel. அது எனக்கு வந்துட்டு விக்கல்ஸ் கிட்ட ஹக் பண்ணும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு ஒரு ஆக்வர்ட்னஸ் தெரியல, உங்ககிட்ட ஹக் பண்ணும்போது ஆக்வர்ட்னஸ் தெரியுதுன்னு சொல்லும் போது அங்கேயுமே I made it clear, நீ இந்த மாதிரி ஆக்வர்டாக வந்தால் வெளியே பார்க்கறதுக்கு தப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
If you want hug generally come hug, அதை விட்டு நீ ஆக்வர்டாக ஃபீல் பண்ணும் போது தான் பார்க்கறதுக்கு தப்பாக தெரியும், ஸோ அதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதெல்லாம் பேசிட்டு we were very clear.
ம்
So அப்படி கிளியராக போயிட்டு இருக்கும் போது தான் சாட்டர்டே எபிசோடில் வந்துட்டு வெளியே பார்க்குறதுக்கு எப்படி போர்ட்ரே ஆகுதுன்னு தெரியலன்னு கரெக்டாக சாட்டர்டே எபிசோட் முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து இனிமேல் நம்ம வந்துட்டு பேச வேண்டாம் க்ளோஸாக, நம்ம வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருப்போம், ஏதாச்சும் வேணும்னா நீ கேளு, நம்ம அப்படியே தூரத்துலேருந்தே இருந்து நம்ம பேசிப்போம், I don't want people to think anything about us, so வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே மியூச்சுவலாக பேசி தான் வந்துட்டு we decided not to talk.
ஆ ம்
யாருக்கு தெரியும் அன்னைக்குன்னு பார்த்தா ஆதிரை வருவான்னு, அவ பார்த்தா நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு ஆதிரை கேம்.
வந்துட்டாங்க.
ஸோ அப்படி வந்ததுனால தான் அது வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசாமல் போனது இதனாலன்ற மாதிரி நீங்கள் மேபி நினைக்கலாம். பட் நாங்கள் ரெண்டு பேரும் நானும் வியானாவும் பேசி we decided not to talk, அதனால தான் வந்து அது உள்ளேயே வந்தது. அதுக்கப்புறமா ஆதிரை வந்து நான் ரெண்டு பேர்கிட்டயுமே வந்துட்டு ஹலோ ஹாய் ஓகே ஓகே அப்படின்றது மட்டும் தான் இருந்தது.
சரி, ஏன் அது வந்து எப்பவுமே வந்து எஃப்ஜேவை பிடிக்கிற ஒரு பொண்ணுங்க வந்து வீட்டு விட்டு வெளில போயிடுறாங்க இல்ல?
சத்தியமா தெரியல.
உங்களை பிடிக்கிற ஆதிரி டக்குன்னு வெளில போயிட்டாங்க, அதுக்கப்புறம் வியானா டக்குன்னு வெளில போறாங்க. ச்சே, என்ன பாருங்களேன், எவ்வளோ அன்லக்கியான பர்சன் நீங்க. எஃப்ஜேவி இதுக்கப்புறம் யாருக்கும் பிடிக்க கூடாது, பிடிச்சா வாழ்க்கையை விட்டே போயிடுவீங்க.
ஐயோ பொய் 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 பொய்.
சரி, அந்த ஸ்கூல் டாஸ்க் நடந்தது இல்ல, ஸ்கூல் டாஸ்க்ல அசிஸ்டன்ட் வார்டனுக்கும் ஸ்கூல்ல படிக்கிற பொண்ணுக்கும் என்ன நைட்டு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
அவங்கள தான் கேட்கணும்.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
அவங்க தான் கேட்கணும்.
அந்த பொண்ணு வந்து பேசுது.
ஓ, Assistant warden. ஓ, நான் தான் அசிஸ்டன்ட் வார்டனா?
அசிஸ்டன்ட் வார்டன் அண்ட் Assistant வார்டனுக்கும் ஸ்டூடெண்ட்க்கும் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
Okay okay, sorry. இல்லை, நாங்கள் ஜென்ரலாக உட்காந்து அதான் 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 ஏங்க நைட்டு காலையிலலாம் தெரியாதுங்க அங்கே.
ஜென்ரலா பேசுங்க. ஏன் நைட் டைம்ல பேசுறீங்க ஜென்ரலா? ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கும் அசிஸ்டன்ட் வார்டனுக்கும் ஒரு நைட் டைம் கான்வர்சேஷன் நடக்கும்போது வெளியில இருக்க சொசைட்டிக்கு அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் அவ நிறைய இடத்துல வந்துட்டு அவ எடுத்த கேரக்டர் வந்துட்டு அவ காமிச்சதுக்கு டோட்டலாக ஆப்போசிட் கேரக்டர்.
ம்
வியானாவோட கோர் கேரக்டருக்கும் அவ எடுத்த கேரக்டருக்குமே வந்துட்டு டோட்டல் ஆப்போசிட் கேரக்டர்ஸ் தான் ரெண்டுமே. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய இடத்துல எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆகி நான் இந்த கேரக்டர் பண்ணலை, நான் எனக்கு முடியலை இது அப்படின்ற ஒரு ஸ்பேஸ்க்கு அவ போகும்போது நான் வந்து கேரக்டர் என்ன இப்படி பண்ணு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஜென்ரல் டாபிக்ஸ் தான் போயிட்டுருக்கோம்.
ம் அப்படி நைட் மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருக்காரு கைஸ்.
எஸ் எஸ்.
மோட்டிவேஷன் தான் நடக்குது. ஓகே, இப்போ நீங்க வியானா கிட்ட நல்லா பேசுறீங்க, ஆனா வியானா பத்தியே பின்னாடி பேசுறீங்க.
ம் ம்
ஆதிரி கிட்ட நல்லா பேசுறீங்க, ஆனா ஆதிரியை பத்தியே பின்னாடி பேசுறீங்க. விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட நல்லா பேசுறீங்க, ஆனா விக்கல்ஸ் விக்ரம் பத்தியே பின்னாடி பேசுறீங்க. ஃபார் சே வியானா வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்ல, அந்த ராஜா ராணி டாஸ்க்ல வந்து நல்லா தமிழ் பேசியிருப்பாங்க.
தமிழ் படித்தா ஏன்னா அது எல்லாருக்குமே கன்ஃபியூஷன் இருக்குது. நான் வந்து தமிழ் பேசுகிறேன்ட்டு நீ அப்பப்போ நான் இதை ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்துட்டு அவன் மேலே அலிகேஷனாகவே வச்சுருக்கேன்.
ம்
உனக்கு நார்மலாக பேசும்போது மட்டும் வந்துட்டு வியானா அப்படின்னு ஒரு டோன் வருது, ஆனால் சுவி கிட்ட பேசும்போதோ இல்லை மற்றவங்க கிட்ட நார்மலாக பேசும்போது உனக்கு அந்த டோன் வர மாட்டேங்குது.
ம்
எனக்கு இதில் வந்துட்டு வியானா எந்த வியானா வந்துட்டு ட்ரூ வியானான்றது எனக்கு தெரியல. எனக்கு நீ அன்னைக்கு அந்த டாஸ்க் வரும்போது வந்து தமிழ் படினா ஒரு மாதிரி தமிழ் புலவர் மாதிரி ஜாலியாக படிச்சுட்டு இருக்கா.
ம்
ஸோ அதை நான் அவகிட்டையும் கேட்டிருக்கேன்.
ம் ம்
ஆதிரை கிட்ட வந்துட்டு நான் நிறைய வாட்டி அவகிட்டையும் சொல்லியிருக்கேன், எனக்கு நீ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு என்கிட்ட வரும்போது நீ என்னை வச்சு கேம் ப்ளே பண்ணுறியோன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன்.
ம் ம் டன். ஸோ கடைசியாக வந்து ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் மாதிரி போயிடலாம். இந்த 75 டேஸ் 76 டேஸ் இவங்க கடக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைச்ச this R that மாதிரி, இவங்க கடக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைச்சவங்க அரோரா or Kani, Aurora or Vikram, Aurora or Paru, Aurora or Kamrudin, Kamrudin or Vinod, Kamrudin or Divya, Divya or Sandra, Sandra or Amit,
ஆ Aurora, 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 Kamrudin, Kamrudin, Divya, Sandra, A A Sandra,
oh Sandra or Subi, Sandra or Sabari.
Sandra, Sandra.
Oh nice. So that's all for, thank you so much.
Thank you.
So நான் இப்போ கேட்ட கேள்விகள் எல்லாமே ஜென்ரலாக இருக்க ஒப்பீனியன்ஸ் மட்டும்தான்.
ம் thank you, thank you, thank you so much.
You did a really great job. All the very best. Thank you. Bye.